ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இது நாள் வரைக்கும் ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி பெறுகிறார். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்தன்மை, அதாவது வக்ரமாக இருந்தால் உங்களுக்கு எதிர்பலனையை தருவார் இல்லைங்களா? இப்போ நேர்கதியில் செல்கிறார். தொண்ணூறு நாள் இங்கே இருப்பார். பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பெயர்ச்சி பலன் மிதுனத்துக்கு அம அமைகிறது. அப்போது இது இந்த தொண்ணூறு நாளும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. காலபுருஷனுக்கு ரிஷபம் இரண்டாவது வீடு. இப்போ ரிஷபத்தில் தான் குரு பகவான் இருந்திருந்தார். இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார் சில மாதங்களாக. இப்போ வக்ர நிவர்த்தி பெற்று விட்டார். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தொண்ணூறு நாள் இங்கே தான் இருப்பார். அப்போது குரு வக்ர நிவர்த்தி பெற்று இது நாள் வரைக்கும் வக்ரமாக இருந்தால் அது எதிர்மறை பலனை கொடுத்துருப்பார். வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சென்றால் நல்ல பலனையே தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது இந்த குரு பகவான்? பார்த்தீங்கன்னா குரு பகவான் எட்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் உடையவர். எட்டாம் இடம் என்பது நல்ல ஸ்தானம் அல்ல. பதினோராம் இடம் என்பது நல்ல அற்புதமான இடம். இருந்த போதிலும் ராசியில் குரு பகவான் இருப்பது ஒரு சரியில்லாத சூழல். ஏன்னா ஜென்ம குரு சரியில்லை அப்படின்னு சொல்லணும். ஆனாலும் இங்கே ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். அந்த குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் இந்த தொண்ணூறு நாளும் மீனத்தில் இருக்கார். அப்போது இவர் இங்கே இருக்கார் அப்படின்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஆகி விடுகிறது.
அப்போது குருவை தூக்கி பதினோராம் இடத்துல போடுங்க, சுக்கிரனை தூக்கி இங்கே போடுங்க. ஆட்சி பெறுகிறார் அல்லவா? ராசிநாதன் ஆட்சி பெற்றால் நல்லதானே. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை. பதினோராம் இடத்து அதிபதி பதினொன்னில் இருந்தால் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நிலை. அப்படி எடுத்துக்கலாம் இல்லையா? ஆனால் ஜென்ம இது பரிவர்த்தனை யோகம் இல்லைன்னா ஜென்ம குரு அந்த அளவுக்கு பலன் தராது. பார்வை குரு ப குரு பார்வை மட்டுமே பலன் தரும். ஸ்தான பலம் அப்படின்னும் போது இதில் ஸ்தான பலத்துக்கு பலன் இல்லை, பட் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துக்கு பலன் உண்டு. இப்போது குரு பகவான் உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அஞ்சு என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அப்போ சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு சந்தோஷகரமான ஒரு காலகட்டம் இந்த தொண்ணூறு நாள். பார்த்திங்கன்னா பிள்ளைகளால் பெருமை, அவங்க நல்லா அவங்க வளர்ச்சி, அவங்க கல்வி மேம்பாடு மிக சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி உள்நாட்டில் படித்தாலும் சரி வெளிநாட்டில் படித்தாலும் சரி அவங்க நல்லா படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை வரும். அல்லது நீங்கள் வந்து உயர்கல்வி பிள்ளைகளை நல்லா படிக்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லணும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலை, சூப்பரான ஒரு அம்சம். இப்போ அஞ்சாம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அஞ்சு அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தால் அதை விட சிறப்பு. குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாத விஷயங்கள் கூட சக்ஸஸ் ஆக போகிறது அப்படின்னு சொல்லணும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், அற்புதங்க. அப்போ ஏழாம் வீட்டை குரு பார்த்தால் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து மனம் விட்டு பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அது மட்டுமா, நண்பர்கள் ஓடி வந்து உதவி புரிவார்கள், நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் ஏற்படும், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். டோட்டல் சமூகமே உங்களுக்கு இந்த தொண்ணூறு நாளும் உங்களுக்கு ஆதரவாக இயங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. திருமண வயதில் இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வருமா? கண்டிப்பாக கைகூடி வரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிஷபத்துக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியமான ஒரு சூழல், ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் எதையும் போராட தேவையில்லை, போராடி ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே ஈஸியாக அமையும், ஈஸியாக கிடைக்கும். தந்தை தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம், தந்தையினுடைய தொழில் உங்களுக்கு ஏதுவாக அமைந்து அதில் சம்பாத்தியத்தை பெறக்கூடிய தருணமாக இருக்கிறது, அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஆன்மீக பயணம் ஒரு சிலர் போவீங்க.
கோயில் குளங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். மற்றபடி இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட போயிட்டு வரலாம். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லணும். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சனி பகவானே இருக்கிறார். அப்போ தொழில் ஸ்திரத்தன்மை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய தருணமாகத்தான் இது அமைகிறது அப்படின்னு சொல்லணும். கலைத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி இதில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகளிலிருந்து டெக்னீஷியன் வரைக்கும் அருமையாக சம்பாத்தியம் கிடைக்கும். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வங்கி, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு நிறுவனம் பணியாற்றுபவர்களுக்கும் பொற்காலம். நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், அதாவது மத போதகர்கள் அல்லது ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ள பெரியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ரிஷபத்துக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பெறுவது என்பது மாபெரும் சிறப்பு. சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக கண்டிப்பாக சாதிக்கும். பூர்வீகத்துக்கு அடிக்கடி போயிட்டு வருவீங்க. பூர்வீகத்தில் வீடு கட்டக்கூடிய சூழல் வரும். திருமணம் ஆகும். கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், கௌரவம் இருக்கும். ஏன்னா பதினோராம் இடம் சிறப்பாக இருக்குன்னா ஒரு ச எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பு வருமானம் வரும். பதினொன்றில் ராகுவும் இருக்காருங்க. இப்போ அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. இந்த ரிஷபத்துக்கு நிச்சயமாக சாதனை புரியக்கூடிய தருணம் இது. இந்த தொண்ணூறு நாளும் என்று சொன்னால் மிகையாகாது. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்.